ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் அம்பாசமுத்திரம் தாலுகா ஆம்பூர் என்ற இடத்துல தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் இது ஐம்பத்தி ரெண்டு ஏக்கர். ஒரு ஏக்கருடைய விலை இருபத்தெட்டு லட்சம், ஒரு சென்டோட விலை இருபத்தெட்டாயிரம். என்னுடைய கையெழுத்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கையெழுத்து தான். ரொம்ப லகுவாக ஈஸியாக முடியும். நான்கு பக்கங்களும் வேலி அமைத்து ஃப்ரண்டேஜ் கம்ப்ளீட்டாக மதில் சுவர் அமைத்து கேட் போட்டு என்ட்ரன்ஸில் வாட்ச்மேனுக்கு தனி பில்டிங், நாய்கள் போட தனி கூண்டு, இந்த மாதிரிப்பட்ட அமைப்பில் என்ட்ரன்ஸ் இருக்குது. உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா கொய்யா மரம், நெல்லி மரம் நூறுக்கு மேல், கொய்யா அதே போல மாமரம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு மரம், சப்போட்டா தனியாக ஒரு அறுநூறு மரங்கள், தென்னை ஒரு ஆயிரத்தி ஐநூறு, தேக்கு மரம் மிக மிக பெரிய தடி பலகை சைஸ் போலது போல வாகை மரங்கள், பலா மரங்கள், காயம், நாம் வீட்டு உபயோகப்படுத்தக்கூடிய காயம், அந்த காயம் உற்பத்தியாகும் மரங்கள், கொடப்புளின்னு சொல்லுவாங்க கேரளால மீன் குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க கொடப்புளின்னு, அந்த கொடப்புளி, செரி பழம், ஆறு கிணறு இருக்குங்க. நல்ல ஒவ்வொரு கிணறையும் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு வரேன் பார்த்துருக்கீங்க. ஆறு கிணறு இருக்குது. இந்த ஆறு கிணறுலையும் தண்ணி பார்த்தீங்கன்னா ஒருபோதும் வற்றாது. மேற்கு மலை தொடரோட அடிவாரத்தில் ஏக்கம் இருக்குது. நான் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே மேற்கு மலை தொடரை காமிச்சேன். என்ட்ரன்ஸில் அந்த மதில் சுவருக்கு பக்கத்தில் ரோட்டில் பஸ் ரோடாகும் இது. பஸ் ரோட்டில் இருந்து நான் உங்களுக்கு வந்து அந்த அந்த இடத்த காமிச்சேன். வந்து மேற்கு மலை தொடர். அதாவது நம்முடைய இந்த இடத்துல வந்து ஒரு மூணு மூன்றரை கிலோமீட்டர்ல வந்து பாபநாசம் இருக்குது. பாபநாசம் மிக பெரிய சுற்றுலா ஸ்தலமும் நல்ல ஒரு இடமுமான ஒரு குளுமையான நல்ல ஒரு கிளைமேட் நிறைந்த ஒரு இடம் பாபநாசம். அந்த பாபநாச பக்கத்துல இருக்குது. இது மிகப்பெரிய ஒரு பங்களா பாருங்க. மூணு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம் ஓடி மூணு பெட்ரூம் வித் ஒவ்வொரு ரூம்லையும் உங்களுக்கு வந்து ஏசி. பாருங்க பாத்ரூம் எப்படி இருக்குன்னு, நல்ல கண்ணாடி எல்லாம் போட்டு உள்ளுக்கு உள்ளுக்குள்ளே கண்ணாடி கூண்டு போல வைத்து அதனுள்ள குளிக்கக்கூடிய அரேஞ்ச்மெண்ட். இது கிச்சன் பாருங்க, கிச்சன் நல்ல அரேஞ்ச்மெண்ட்ல போட்டிருக்காங்கங்க. சரியான அரேஞ்ச்மெண்ட்ல போட்டிருக்காங்க. மூணு பெட்ரூம் வச்சு ஒரு ஹாலு, ஒரு டைனிங். பாருங்க எல்லா ரூம்லையும் ஏசி, விண்டோ ஏசியாக்கம் வச்சிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு வந்து யூரோப்பியன் மாடல் தான்.
எல்லாம் அட்டாச்சு நல்ல முறையில் அமைச்சிருக்காங்க. ஆறு கிணறு வற்றாத கிணறு. அதே போல் உங்களுக்கு ஆறு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இது போக வீட்டு சர்வீஸ் வந்து உங்களுக்கு நிறைய இருக்குங்க. ஒர்க்கர்ஸ்களுக்கு கொடுக்கக்கூடிய தனி கனெக்ஷன். இந்த இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய இதனுடைய இது ஃப்ரண்டில் வந்து அந்த வாட்ச்மேன் இருக்கக்கூடிய இடத்துல தனி கனெக்ஷன் வருது. இப்படி ஆங்காங்கே நாம் வந்து அந்த இந்த தோப்புக்குள்ளே என்ட்ரு பண்ணி போகும்போது ரெண்டு பக்கமும் வந்து உங்களுக்கு லைட்டிங் அரேஞ்ச்மெண்ட், இப்படி வீட்டு கனெக்ஷனே உங்களுக்கு நிறைய இருக்குது. கரெக்டாக பாபநாசத்துடைய பக்கத்தில் தான் இருக்குது. இது மீன் வளர்ப்புக்குள்ளது. இந்த தாமரை செடியெல்லாம் வளர்க்கறதுக்கு வேண்டி இது பண்ணியிருக்காங்க. சும்மா ஃப்ரீ டைம் வெளியே இருக்கிறதுக்கு தகுந்தபடியாக வெளியே சிமெண்ட் நாளையே வந்து உங்களுக்கு டேபிள் சேர் இதெல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அம்பாசமுத்திரம் தாலுகாக்கு உள்பட்டாக்கும் இந்த ஆம்பூர் வருது. மண்ணோட தன்மையை பாருங்க, நல்ல மண்ணோட தன்மை. மேலே டேங்கு பாருங்க கம்ப்ளீட். ஏன்னா இவ்வளவு ஆட்கள் உள்ள குடியிருப்பு. இது போக தனி அகாமடேஷன் நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க உள்ளுங்க. இதெல்லாம் வந்து மற்ற மிருகங்களுக்கு வேண்டி இது பண்ணியிருக்காங்க. அதாவது நாய் வளர்ப்புக்கு இந்த மாதிரி. அப்புறம் அந்த கோழி, கூஸ் இந்த மாதிரிப்பட்ட சின்ன பறவைகள். இது இந்த இந்த பில்டிங் கம்ப்ளீட்டாக வந்து நார்த் இந்தியன்ஸ். மண்ணை பாருங்க எவ்வளோ கரு சிவப்பாக இருக்கு பார்த்தீங்களா. உள்ளுக்குள்ளே நிறைய ஒர்க்கர்ஸ் வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. நல்ல ஒரு அமைப்போடி ஒரே ஒரு கையெழுத்தாங்க. இந்த மாதிரி பெரிய இடங்களெல்லாம் நம்ம வாங்கும்போது முக்கியமாக இந்த ஐம்பது ஏக்கர் இந்த மாதிரிலாம் அஞ்சு கையெழுத்து ஆறு கையெழுத்து போகும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அஞ்சு கையெழுத்து ஆறு கையெழுத்து கூட நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிடலாங்க. ஐம்பது ஏக்கருக்கே வந்து பதினஞ்சு கையெழுத்தும்பாங்க, அது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ இது அந்த அளவுக்கு இல்லை. நல்ல மண் வளம் உள்ள ஒரு இடம். நாலு பக்கமும் உங்களுக்கு ஒரு மிருகங்கள் கூட உள்ள வர முடியாத அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பில் வந்து இது பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து சந்தன மரங்க என்ன பாருங்களேன், இது சந்தன மரம். நீங்கள் நான் பார்க்கறது வந்து சந்தன மரம். சந்தன மரங்கள் உள்ள நிற்கிது. வேற இன்னும் எவ்வளவோ மரங்கள் நிற்கிங்க. நான் சொன்னது போக இன்னும் பார்த்தீங்கன்னா வந்து இந்த செடியெல்லாம் குடப்புளியெல்லாம் சொன்னோம்ல, காயம், பலா மரம், இப்படி வந்து அவங்க கேரளா ஆட்களுடைய கையில் இருக்கனால அவங்க அதை வந்து நல்ல ஒரு அமைப்பில் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம நம்முடைய ஆட்களை விட அவங்களுடைய செட்டப்புகள் வித்தியாசம் இருக்கும். நல்ல அமைப்பு நல்லா இருக்குது. எல்லா கிணறுலையும் உங்களுக்கு ஃபுல்லாக தண்ணி இருக்குது. தண்ணி எல்லாம் கம்ப்ளீட்டாக சொட்டு நீர் போட்டிருக்காங்க. இந்த சப்போட்டாக்கு தனி பிளேஸ் அமைச்சிருக்காங்க. இந்த சப்போட்டாக்கு மட்டும் தனி ஏரியா, அது கம்ப்ளீட்டாக சப்போட்டா ஒரு அறுநூறு மரம் நிற்கிறதாக அவங்க தகவல் தந்திருக்காங்க. தென்னை மரங்கள் வந்து பெரிய மரங்கள் அங்கங்கே நிற்கிது. இப்படி நல்ல ஒரு அதாவது வந்து ஓனர்ஸ் பில்டிங் தனி, அப்புறம் கோட்டேல்ஸ் வந்து தனி, லேபர் கோட்டேல்ஸ் வந்து நிறைய இருக்குது. அதாவது மேனேஜர் இருக்கக்கூடிய அளவில் உள்ள கோட்டேல்ஸு, மற்றபடி இந்த நார்த் இந்தியன்ஸுக்கு தனி அமைப்பு. இது வந்து செரி பழங்க, நீங்கள் பார்க்கீங்களா? இதான் இது செரி பழமாகும். ம் சிவப்பு கலரில் இருக்குது. இதை பக்குவப்படுத்தி தான் நம்ம கடைகளுக்கு சேல்ஸுக்கு வந்து கொண்டு வராங்க. ஸோ இது வந்து தனி சப்போட்டா ஏரியா. நான் பார்க்குறது தனி சப்போட்டா ஏரியா வந்து.
சப்போட்டா மட்டும் தனியாக வச்சு விட்ருக்காங்க. கொய்யா தனி இடத்துல வச்சுருக்காங்க. நெல்லி வந்து தனி இடத்துல வச்சுருக்காங்க. ஆங்காங்கே கிணறுகள் இருக்கிறனால எல்லா கிணறும் ஃபுல். எதுவுமே நீங்கள் தூர் பார்க்க முடியாது, அடியில் பார்த்துடலாம்னா முடியாது, அவ்வளவு ஆழமான கிணறுகள், போர்கள். இது பாருங்க, இது வந்து சொட்டு நீர் வித்தியாசமாக இருக்குது. எல்லா மாமரம் தான். ஒவ்வொரு மூட்டுக்கும் ஒவ்வொரு பைப்பே வச்சு விட்டுருக்காங்க பார்த்தீங்களா? இந்த மாதிரி நல்ல செட்டப்புகளில் வந்து வச்சுருக்காங்கங்க. நல்ல ஒரு இது, உங்களுக்கு எளிமையான அமௌண்ட் தான் கேட்காங்க. இந்த அளவில் வராது. பாருங்க, வாகை மரத்துக்கு தடியை பார்த்தீங்களா? ஸோ இது உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து நாங்கள் அதுக்குள்ள அரேஞ்ச்மெண்ட்களை பண்ணித்தரோம். Thank you.